வணக்கம் dpk talks. Mahanadhi சீரியலில் ganga கதாபாத்திரத்தில் divya ganesan அவங்க தான் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தாங்க. ஆல்ரெடி ganga கதாபாத்திரத்தில் பிரதிபா அவங்க நடிச்சிட்டு வந்த நிலையில் திவ்யா அவங்க தான் அவங்களுக்கு ரீப்ளேஸ்டாக கடந்த 7 மாதங்களாக ரொம்பவும் அருமையாக நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் divya ganesan அவங்களும் இப்போது ganga கதாபாத்திரத்துலேருந்து விலகியிருக்காங்க. அதை தன்னோட சோசியல் மீடியாவில் அவங்களே அஃபீஷியலாகவும் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான காரணத்தையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. divya ganesan அவங்க சொல்லும்போது, ஹாய் எல்லோருக்குமே வணக்கம். ரீசெண்டாக நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் என்னால் mahanadhi சீரியலில் ஷூட்டிங்கில் கலந்துக்க முடியாது. இன்னும் சில மாதங்கள் என்னோட உடல்நிலை சரியில்லாதனால அந்த ஷூட்டிங்கில் கலந்துக்க முடியாதனால எனக்கு பதிலாக வேறு ஒருத்தங்களை அவங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். நான் ரசிகர்கள் எல்லார்ட்டையுமே மிகப்பெரிய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். உங்களை நான் டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ணிட்டேன். இந்த கேரக்டர்லேருந்து நான் இப்போ விலகுனது எனக்கே வருத்தமாக தான் இருக்குது. என்னோடய சூழ்நிலை காரணமாக தான் நான் இப்போது இந்த சீரியல்லேருந்து விலகுறேன். என்னை தொடர்ந்து கங்காவை சப்போர்ட் பண்ண எல்லோருக்குமே நன்றி. கூடிய விரைவில் நான் உடல்நிலை குணமடைஞ்சு திரும்பவும் சீரியலில் நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க divya ganesan அவங்க. divya ganesan அவங்களுக்கு இப்போது பலருமே மெசேஜ் பண்ணி கூடிய விரைவில் குணமடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. dpk talk சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நீங்கள் கூடிய விரைவில் குணமடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.